நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ செட்டிநாட்டு சாப்பாட்டின் சிறப்பு அதை பற்றி பேசலான் இருக்கேன். இது நான் படித்ததில் பிடிச்சது. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? பாசிப்பருப்பு மசியலுக்கு பக்குவமாய் உப்பிட்டு உருக்கி நெய் ஊற்றி ஜீரகமும் பூண்டும் அதில் சீராக தட்டி போட்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டு கடைஞ்சு வச்சா சாப்பாடு ஆஹா முறுக்க ஆரம்பிக்கும். முதல் ருசியே மூக்க துளைக்கும். அம்மியில் அரைச்சு போட்டு ஆச்சி வச்ச புளிக்குழம்பு கம்மியாகவே இருந்தாலும் களிப்பூட்டும் ருசி இருக்கும். பிளாக்காயில் பருப்பு போட்டு கூட்டுக்கறி வச்சா வேற எதுவும் அதுக்கு இணை இல்லையப்பா. அவரைக்காய் இளங்குழம்பு அதுக்கு ஒரு தனி பக்குவம். சீரகமும் கசகசாவும் பூண்டும் வச்சு அம்மியில் புதுசாக தட்டி போட்டா ஆஹா அதுவல்லவோ இளங்குழம்பு. புடலங்காய் துவட்டலுக்கு துவரம்பருப்பு அரை வேக்காட்டில் அடாடா அது ஒரு சுவையப்பா. பல காய் போட்டு ஒரு மண்டி வைப்பாங்க, உலகமெல்லாம் விளங்குகின்ற ருசியான மண்டி. பரங்கிக்காய் புளிக்கறியும் பக்குவமாக சமைப்பாங்க. கருணையில் படு ருசியாக மசியலும் கெட்டி குழம்பு வைப்பாங்க. இங்கிலீஷு காய்கறியில் இதமாய் காரமிட்டு பிரட்டல் வைப்பாங்க. பிடிச்சபடி சாப்பிடலாம். அமிர்தத்தை போல அரிசி பாயாசம் அப்பளமும் பொரிச்சு வைப்பாங்க. அதுவல்லவோ ஆனந்தம். இனி வத்தல் வகை. வத்தலிலே வகை வகையாக வறுத்து வைப்பாங்க. கிள்ளி கிள்ளி காய வச்சு கிள்ளு வத்த, வத்த குழலில் பிழிஞ்சு வச்ச தேங்குழல் வத்தல், வண்ணம் கலந்து காய வச்ச ரோஜாப்பூ வத்தல், துணியில் ஊற்றி காய வச்ச கேப்ப வத்தல், மோருக்குள்ளே போட்டு வச்ச மிளகா வத்தல், தயிர் சாதத்துக்காக ருசியான கறிவடக வத்தல், சுவையான சுண்ட வத்தல், பல காயும் மோருக்குள்ள பக்குவமாக போட்டு வச்ச பலகாய் வத்தல். அடுத்தது பலகார வகையும் தொட்டுக்கொள்வதும். வெள்ளை பணியாரத்துக்கு வரமிளகாய் துவையல், மசாலா பணியாரத்துக்கு கதம்பத் துவையல், உளுந்த வடை சுட்டாச்சு, தேங்காய் சட்னி வச்சாச்சு, மசால் வடைக்கு இஞ்சி சேர்த்த சட்னி, பொங்கல் போட்டாச்சு, முருங்கைக்காய் சாம்பார், இடியப்பம் செஞ்சா கத்திரிக்காய் கோசமல்லி, ரவா உப்புமாவுக்கு பாசிப்பருப்பு பச்சடி, அடை தோசை சுட்டா பொரிச்சு கொட்டி துவையல். இளந்தோசை சுட்டா வெங்காய கோசு. அஞ்சரிசி தோசைக்கு வெங்காயம் பூண்டு வச்ச தேங்காய் துவையல். ஊத்தப்பம் தொட்டுக்க துவரம்பருப்பு சட்னி. அரிசி உப்புமாவுக்கு அரைச்ச மல்லி துவையல். பூரிக்கு கிழங்கு, சப்பாத்திக்கு குருமா, இட்லிக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு புளிக்குழம்பு. இனி இனிப்பு வகை. கருப்பட்டியும் நெய்யும் சேர்த்து ஆடிக்கூழ் கும்மாயம். தேடி வாங்கி சாப்பிடலாம் திகட்டாத பலகாரம். வெல்லம் போட்டு ஏலம் சேர்த்த ஆட்டி சுட்ட கந்தரப்பம் இனிப்பு சீயம். தேங்காய் திருவி நெய்யோடு வேக வச்ச கவனரிசி திகட்டாத பால் கொழக்கட்டை. பசங்க விரும்பி சாப்பிட்ற பால் பணியாரம் பக்குவமாக அரைக்கலைன்னா படப்படன்னு வெடிச்சிரும். ரெங்கூன் புட்டு சாப்பிட்டதும் மனசு ரெக்க கட்டி பறக்கும். உட்கார ருசியில உலகமே மறந்துடும். கருப்பட்டி பணியாரம் விருப்பம் போல சாப்பிடலாம். ரவ பணியாரம் ரசித்து சாப்பிடலாம். முகம் மலர வரவேற்று மூச்சு முட்ட அன்னமிடும் நகரத்தார் பண்பாட்டை நாடே வியந்தறியும். நன்றி, வணக்கம்.